நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் எல்லாருக்குமே ஃபேவரட்டான Getup Round ரொம்பவே பிரம்மாண்டமாகவும் வெற்றிகரமாகவும் முடிஞ்சிருக்கு. இதுல இருந்த குட்டி குட்டி ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாரும் இந்த Getup ரவுண்டுக்காக அவங்களுக்கு பிடிச்சமான மெகா ஹிட் பாடல்களை தேர்ந்தெடுத்து அதனுடைய காஸ்டியூம்லேயே வந்து சாம சூப்பரா பாடி தெரிக்க விட்டிருந்தாங்க. இந்த நிலையில நம்ம Getup ரவுண்ட்ல வெற்றி பெற்ற ஜூனியர்ஸ் குழந்தைகளுக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டிருக்கு. இதுல யாரெல்லாம் அற்புதமா பாடி வெற்றி பெற்றிருக்காங்க, யாரெல்லாம் பரிசுகளை வாங்கியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். நம்ம Vijay TV யினுடைய Super Singer வரலாற்றிலே இது வரைக்கும் இல்லாத வகையில தாத்தா, அப்பா, பேத்தின்னு எல்லாரும் சேர்ந்து வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸை இந்த சீசன் 10ல கொடுத்திருக்காங்க. அவங்க இந்த வாரம் நடந்த Getup ரவுண்ட்ல தில்லானா மோகனாம்பாள் பத்மினி கெட்டப்லேயே வந்து அவங்க அப்பா தாத்தா வாசிக்க இவங்க செம சூப்பரா நலந்தானா பாடல பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. இதன் மூலமா இந்த ரவுண்ட்ல வெற்றியும் பெற்று அதற்காக கோல்டு காயினை பரிசா வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மனோ மூலமா இன்னொருத்தர் கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் அவங்களுக்கு பரிசா அவங்களுடைய படிப்பு செலவுக்காக கொடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த ஜூனியர் சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் அசாத்திய திறமை வாய்ந்தவங்களாகவும் இருந்து ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல் எடுத்து சூப்பரா பாடி அசத்துறவங்க தான் சாரா ஸ்ருதி. அவங்க இந்த Getup ரவுண்ட்ல இசை ஞானி இளையராஜா, ஜேசுதாஸ் மற்றும் சொர்ணலதா அவர்கள் பாடிய நீதானே நாள்தோறும் மெகாஹிட்டான பாடல பாடி 5000 கேஷ் பிரைஸை வெற்றி பெற்றிருக்காங்க. அதை தொடர்ந்து இலங்கையுடைய யாழ்ப்பாணத்திலிருந்து நம்ம சூப்பர் Singer ல வந்து ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து சூப்பரா பாடி அசத்தி இந்த வாரமும் சாமையா கலக்கி யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பிரியங்கா அவர்கள் 5000 கேஷ் பிரைஸை வெற்றி பெற்றிருக்காங்க. அது போலவே Aadya மற்றும் லேனா அவர்களும் ரொம்ப சூப்பரா பாடி அசத்தி அவங்களும் 5000 கேஷ் பிரைஸை வெற்றி பெற்றிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்ச பிறகு இந்த வாரம் Getup ரவுண்ட்ல ரொம்ப அற்புதமா பாடி வெற்றி பெற்ற குழந்தைக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள S25 Samsung Ultra phone பரிசா வழங்கப்பட்டது. இந்த பரிசை நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப கன்சிஸ்டன்டா பெர்ஃபார்ம் பண்ணி அற்புதமா பாடி அசத்திட்டு இருக்க ஜோசிகா அவர்கள் வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த பரிசை வாங்கின ஜோசிகா அவர்கள் இந்த Getup ரவுண்ட்ல நான் பாடி வெற்றி பெற்று இது எனக்கு பரிசா கிடைச்சிருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி அவங்க சந்தோஷத்தை பகிர்ந்தாங்க. அப்படி இருக்க இந்த வாரம் அந்த Getup ரவுண்ட்ல செம சூப்பரா பாடி அசத்தி வெற்றி பெற்ற எல்லா குழந்தைகளுக்குமே எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இந்த வாரம் நடந்த Getup ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க நடுவர்கள் எல்லாருமே எந்த ஒரு எலிமினேஷனுமே இல்லைன்னு சொன்ன காரணத்தினால இதுல இருந்த குழந்தைகள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா சேஃப் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் நம்ம சூப்பர் Singer ல நடந்த எல்லாருக்கும் ஃபேவரட்டான Getup ரவுண்ட்ல பாடி அசத்தின இத்தனை திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிச்சிருக்குன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.